ரஜினியின் சிபாரிசு! பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்லும் பிரபல காமெடி நடிகரின் மகன். பிரபல காமெடி நடிகரின் மகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சிபாரிசின் பேரில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது விஜய் டிவி தொலைக்காட்சியில் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி துவங்க உள்ளது. இந்த சீசனை பிரபல நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ளார். பிக்பாஸ் நிகழ்ச்சி துவங்க இன்னும் சில தினங்களே உள்ளதால் போட்டியாளர்கள் தேர்வு முதல் பிக்பாஸ் வீட்டை வடிவமைக்கும் பணிகள் என அனைத்தும் பரபரப்பாக நடந்து வருகிறது. அந்த வகையில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சிக்கான வீட்டின் செட் அமைக்கும் பணி செம்பரபாக்கம் பகுதியில் உள்ள இவிபி பிலிம் சிட்டியில் நடந்து வருகிறது. இந்த பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநில இளைஞர் ஒருவர் சுமார் இருபது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்ததில் அவருக்கு கை மற்றும் இடுப்பு பகுதியில் பலத்த காயம் மற்றும் எலும்பு முறிவு ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வருகிறார். இந்த விபத்து காரணமாக போலீசார் விசாரணை நடத்தி வந்ததில் கடந்த இரண்டு நாட்களாக பிக்பாஸ் செட் அமைக்கும் பணிகள் தாமதம் ஏற்பட்டதாகவும் மீண்டும் அந்த பணிகள் முழுவீச்சில் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்கள் பற்றி தகவல்கள் வழக்கம் போல் யூகத்தின் அடிப்படையில் வெளியாகி வரும் நிலையில் இந்த லிஸ்டில் பிரபல காமெடி நடிகரின் மகனும் இணைந்துள்ளார். தமிழ் சினிமாவில் நடிகராக முயற்சி செய்து வரும் இவருக்கு பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சிபாரிசு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, கடந்த ஆண்டு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நடிகர் மயில்சாமியின் மகன் அன்புதான். இவருக்கு நடிகர் மயில்சாமி வைத்த நிஜ பெயர் அருமை நாயகம் என்றாலும் சினிமாவில் நடிக்க துவங்கிய பின்னர் நடிப்புக்காக அன்பு என மாற்றிக்கொண்டார். யுவன் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இயக்குனர் ராசு மதுரவின் இயக்கத்தில் பார்த்தோம் பழகினோம் என்கின்ற படத்தில் அன்பு நடித்த நிலையில் பின்னர் பட்ஜெட் பிரச்சனை காரணமாக இந்த படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த அறுபது நாட்கள் என்கின்ற காமெடி படத்தில் நடித்தார். இந்த படத்தை ராஜேஸ்வரன் என்பவர் இயக்கியிருந்தார். இந்த படத்தின் பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்ட பின்னரும் இதுவரை ரிலீஸ் ஆகாமலும் உள்ளது. அதன் பின்னர் கொக்கு, பொம்மலாட்டம் நடக்குது, திரிபுரம் போன்ற படங்களில் மனம் தளராமல் அன்பு நடித்த போதும் அனைத்து படங்களும் ஏதோ சில காரணங்களால் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. ஆனால் அன்பு ஒரு நடிகராக வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும் கைவிடவில்லை. அப்பா தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி காமெடி நடிகர் என்றாலும் கூட அப்பாவின் உதவியை நாடாமல் பல ஆடிஷன்களில் கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை நிரூபித்துதான் வாய்ப்புகளை பெற்றார். இவர் தீவிர முயற்சிக்கு கை கொடுக்கும் விதமாக சுமார் ஒன்பது வருடங்களுக்கு பின்னர் அன்பு மயில்சாமி ஹீரோவாக நடித்த அல்டி என்கின்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. காமெடி சேனலில் எடுக்கப்பட்ட இந்த படம் கலவையான விமர்சனங்களையும் பெற்று தோல்வி தழுவியது. இந்த நிலையில்தான் அன்பு தற்பொழுது வரை தமிழ் சினிமாவில் ஜெயிக்க போராடி வருகிறார். அதேபோல் மயில்சாமியின் இரண்டாவது மகனான யுவனும் சினிமாவில் ஹீரோவாக முயன்ற நிலையில் சத்யராஜின் தீர்ப்புகள் விற்கப்படும் என்கின்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து இவர் நடித்த படங்கள் அடுத்தடுத்து டிராப் ஆனதால் வெள்ளித்திரைக்கு கும்பிடு போட்டுவிட்டு தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் தங்கமகள் சீரியலில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நிலையில் மயில்சாமியின் மகன் அன்பு சினிமா வாய்ப்பை கைப்பற்ற பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முயற்சி செய்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் இது குறித்து அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன் மூலம் விஜய் டிவி தரப்பை தொடர்பு கொண்டு இவருக்கு சிபாரிசு செய்துள்ளாராம். ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை என்றாலும் அன்பு மயில்சாமி பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.